Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து உழவர் திருநாள் வந்து முன்னிட்டு நம்ம ஆஃபர்ஸ் வந்து கொடுக்க போகிறோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஸ்கஸ் வந்து ஆஃபர்ஸ் வரப்போகுது. ஐபிஸ்கஸ் வந்து ஒரு பிளான்ட் வந்து 65 ரூபா. பிளான்ட்டோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 0.5 ஃபீட் வந்து இருக்கும். அதாவது அரை அடிக்கு மேலே வந்து ஒரு பிளான்ட் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அரை அடியிலிருந்து ஒரு அடி வரையும் எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு வந்து ஹைட்டாகவும் வந்திருக்கு, நல்லா ஹெல்த்தியாகவும் வந்திருக்கு. இதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனல் வந்து புதுசாக பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் வரப்போகுது, ஆஃபர்ஸும் வந்து வரப்போகுது. என்னென்ன பிளான்ட் வந்து இப்போ ஆஃபர்ஸில் வந்துருக்குன்றதை நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லோ கலரு, அதுக்கப்புறமா வந்து ஆரஞ்சு வந்து டபுள் பெட்டல் வந்து வெரைட்டிஸ் வந்து ஸ்டாக் வந்துருக்குங்க. டபுள் பெட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வித் ரெட்டு ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் ஸ்டாக் வந்திருக்கு. எல்லோ இப்போதைக்கு ஸ்டாக் வரல. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பேபி பிங்க் கலரு, மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலராகவும் ஈவினிங் டைமில் வந்து பேபி பிங்க் கலராக வந்து தெரியக்கூடிய வெரைட்டிஸ் தான் ஸ்டாக் வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பியூர் வந்து ரெட்டு ஐபிஸ்கஸ் வந்துருக்கு. பார்க்குறதுக்கு வந்து நாட்டு வந்து ஐபிஸ்கஸ் மாதிரி தான் பியூர் ரெட்டு ஐபிஸ்கஸும் ஸ்டாக் வந்துருக்கு. பெரிய சைஸ் ஃப்ளவர்ஸு, சின்னதாக இருக்காது, நல்லா பெரிய சைஸ் ஃப்ளவர்ஸ் கொடுக்குற மாதிரி வந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட், மில்க் ஒயிட் மாதிரி வந்திருக்கு. அந்த வெரைட்டிஸ் வந்திருக்கு. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஃபாஸ்ட் வந்து க்ரோத் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் தான் ஒயிட்டு. மற்ற வெரைட்டிஸோட ஒயிட்டு நல்லாவே சீக்கிரமாக புஷ்ஷாக வளரக்கூடியது தான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டார்க் வந்து பிங்க் கலரு, பார்க்கறதுக்கு வந்து ரெட் கலர் மாதிரி தெரியும். பட் ஆனால் இருந்தாலும் இது வந்து டார்க் வந்து பிங்க் கலர். இந்த கலர்ஸும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக வந்துருக்கு. இந்த பிளான்ட் எல்லாமே நல்ல புஷ் டைப்பாக வந்து குவாலிட்டியாக வந்து இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து எல்லோ வித் ஒயிட் ஐபிஸ்கஸ்ஸு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக நிறைய பேர் வந்து தேடிட்டு இருந்த வெரைட்டிஸ் எல்லாமே இப்போ 65 ரூபாய்க்கு வந்து நல்ல பிக் சைஸ் பெரிய பிளான்ட்டாகவே ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்கு. ரொம்ப ரேரான வெரைட்டிஸ் கூட. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா baby pink colour, pink with white, இந்த கலர்ஸு தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க இல்லையா, அந்த கலர்ஸும் வந்து சேர்ந்து ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்கு. மார்னிங் டைம் பார்த்திங்கன்னா ஒயிட்டாகவும் ஈவினிங் டைம் வந்து பேபி பிங்க் கலராக வந்து மாறக்கூடிய வெரைட்டிஸும் இதுதான். இந்த பிளான்ட்டும் நம்மக்கிட்ட வந்து நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது, வித்து பட்ஸோடு வந்து இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லோ வித் ரெட் கலர், இது வந்து ரொம்ப ரேரான வெரைட்டிஸ் தான். இதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்கு. ஃப்ளவர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேப்பில் தான் வந்து பூக்கும். சூரியகாந்தி மாதிரி வந்து இருக்கு இல்லையா, இந்த ஷேப்பில் தான் வந்து பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் வந்து ஸ்டாக் வந்து இருக்குது. இந்த பிளான்ட்டும் நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்டல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெரைட்டிஸில் வந்து டார்க் பிங்க் கலர், இதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாண்டல் கலர், ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ்னு கூட சொல்லலாம். இது வந்து லிமிட்டடாக மட்டும் தான் ஸ்டாக் வந்திருக்கு. இந்த வெரைட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இல்லை, லிமிட்டடாக இருக்குது. யார் யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கலாம். லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. இதுவும் வந்து ரொம்ப ரேரான வெரைட்டிஸ் தான்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது இருக்கிறதுலே டாப் வந்து ரேர் வெரைட்டிஸ் தான். இப்போதைக்கு வந்து இந்த பிளான்ட் வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு 5 பிளான்ட் மட்டும் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் இந்த பிளான்ட் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா இந்த பிளான்ட் வந்து கிடைக்காது. ஏன்னா இது வந்து ரொம்ப ரேரானால லிமிட்டடாக மட்டும் இருக்கும். இது வந்து கட்டிங்ஸில் வந்து வளருது, அது ரொம்ப அரிது, ரொம்ப வளராது, கம்மியாக மீடியமாக தான் வளரும் அது மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா pure red double petal varieties தான். பிளான்ட் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹைட்டும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. இந்த டைம் ரீஸ்டாக் வந்ததில் நல்லா ஹைட்டாகவும் ஹெல்த்தியாகவும் வந்திருக்கு. நான் எல்லா பிளான்ட்ஸும் எடுத்து வச்சு காட்டுறேன். இந்த அளவுக்கு வந்து ஹைட்டாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு காட்ட முடியாததுனால இப்போ எல்லாமே ஒரு சாம்பிளுக்கு வந்து காட்டுறேன். பிளான்ட்லாம் பார்த்திங்கன்னா வித் பட்ஸோட இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியான பிளான்ட்டு நான் எல்லாமே வந்து கொடுக்க போகிறோம். ஜஸ்ட்டு ஒன் டே ஆஃபர். இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாமே வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ் வருமா வராதான்றது தெரியாது. 65 ரூபாய்க்கு யாருமே வந்து கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2 kg பேக்கில் வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. நம்மளோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க.